கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் இந்த ஜூன் மாதத்தின் முதல் நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த ஐந்து மாதங்கள் கண்மணி போல நம்மை பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இந்த ஆறாவது மாதத்திலும் உங்களோடு இருந்து உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் கைகளின் பிரயாசத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்வாராக. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஜூன் மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். எனக்கு அன்பானவர்களே, நீங்க ஒன்னாம் வகுப்பு படிக்கிறதுல இருந்து படித்து கொண்டே இருக்கிற பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க. நான் ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது ஓரல் எக்ஸாம் தான், ரிட்டன் எக்ஸாம் கிடையாது. டீச்சர் கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லணும், பாஸ் பண்ணணும். இப்போ ஒரு படிக்கிற மாணவனுக்கு தேர்வு கட்டாயமா இருக்கு. என்ன, ஒன்னாப்பு ரெண்டா படிக்கும்போது ஒன் வேர்டு கொஸ்டின் இருக்கும், மூணு கொடுத்து ஒன்று சூஸ் the best answer இருக்கும். ஆனா அதுதான் நம்மை தகுதிப்படுத்துகிற தேர்வு. அந்த தகுதி தேர்வு தான் நம்மை அடுத்த வகுப்புக்கு ப்ரொமோட் பண்ணுகிறது. இப்ப கவனித்து பாருங்க, அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் சுகமாய் வாழ்ந்திருக்க விரும்புகிறோம், சந்தோஷமாய் வாழ்ந்திருக்க விரும்புகிறோம், சமாதானமாய் வாழ்ந்திருக்க விரும்புகிறோம், ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்க விரும்புகிறோம், கண்ணீரே இல்லாத களிப்பான ஒரு வாழ்க்கையை விரும்புகிறோம். தேவன் அதை தரமாட்டேன் என்று சொல்லி சொல்லவில்லை, நிச்சயமா உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற அந்த காரியத்தை கவனித்து பாருங்க. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு ஒரு நண்பன் உண்டு, அவன் பேர் ஆசீர்வாதம். நான் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது அவன் ஏழாம் வகுப்பு படித்தான். நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அவன் ஏழாம் வகுப்பு படித்தான். நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அவன் என்னோடு கூட ஏழாம் வகுப்பு பள்ளி தோழனாக இருந்தான். நான் ஏழாம் வகுப்பு ஃபெயிலாகி ரெண்டாம் வருஷம் படிக்கும்போது அவன் மீண்டும் என்னோடு கூட ஏழாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதும் ஏழாம் வகுப்பு படித்தான். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுதும் ஏழாம் வகுப்பு படித்தான். அதற்கு பிறகு ஏழாம் வகுப்பு வெற்றி பெறாமல் அவன் தன் தகப்பனாருடைய வேலை, கொத்தனார் வேலைக்கு சென்று விட்டான். கவனித்து பாருங்க, ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவன் பள்ளி தேர்விலே பாஸ் பண்ணாம அவனை எட்டாம் வகுப்பு இந்த பள்ளி நிர்வாகம் அனுப்பல, ப்ரொமோட் பண்ணல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ஏழாம் வகுப்பு படிச்சாங்க. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம். ஆனா ஏன் ஆசீர்வாதம் வரல? சில ஜனங்கள், தாய்மார்கள் சொல்லுவாங்க, ஐயா பத்து வருஷமா ஜெபம் பண்றியா, நான் மனம் திரும்பி பதினஞ்சு வருஷம் ஆச்சுயா, ஒரு ஆசீர்வாதமும் இல்லையா, ஆண்டவர் என்ன மறந்துட்டாரியா, ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமே தரல. சில தாய்மார்களோ வயதான தகப்பனார்களோ அப்படி கண்ணீரோடு புலம்பும் பொழுது நமக்கு சங்கடமா இருக்கும். ஆண்டவரே, இந்த குடும்பத்துக்கு ஒரு இரக்கம் பாராட்டக்கூடாதா? இந்த மனுஷனுக்கு ஒரு அற்புதத்தை செய்யக்கூடாதா? நமது உள்ளம் ஏங்கும், பரிதபிக்கும். ஒருவேளை நான் ஜெபிக்கிறதுனாலயாவது இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்துராதான்னு நினைச்சு போராடி இருக்கேன். ஆனாலும் சிலருக்கு ஆசீர்வாதம் வராது. ஏன்? ஆண்டவர் ஏதோ ஒன்றை அவர்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, தேவன் எதிர்பார்க்கிற பாவத்தை ஜெயித்த அனுபவம் உங்களிடத்துல இல்லைன்னா எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்றாருல, நான் உலகத்தை ஜெயித்தேன், என்னை விசுவாசிக்கிறவனும் உலகத்தை ஜெயிப்பான் அப்படிங்க. அப்போ உலகத்தை ஜெயித்த ஒரு அனுபவத்துக்குள்ள வந்தாதான் நீங்க தேவன் கொடுக்கிற எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நல்லா கவனிக்கணும். நான் மிந்தி ஆஹ் ரட்சிக்கப்பட்ட புதுசுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ கேம் விளையாடுவேன். அப்படி வீடியோ கேம் விளையாடும் போது அது என்னை அடிமைப்படுத்தி வச்சிருந்துச்சு. சில நேரம் ஜெபிக்கணும்னு போய் முழங்கால் படியிடுமே, ஜோம் பண்ணும் போது ச்சே நேற்று வீடியோ கேம் விளையாடும் போது பாதியில ஒரு கேம் விட்டுட்டோமே, அதை கொஞ்சம் முடிச்சுட்டு ஜோம் பண்ணுவோம். பாருங்க, ஜோம் பண்ண முழங்கால் போட்டிருக்கும் போது நேற்று பாதியில விளையாண்ட விளையாட்டு ஞாபகத்துக்கு வரும். சில நேரம் என்ன பண்ணுவேன், அதை விளையாண்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விளையாண்டுட்டு வந்து என்ன பண்ணுவோம், ஜோம் பண்ணுவோம்னு நினைச்சு இப்போ விளையாட ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் ஓடிடும். திரும்ப ஜோம் பண்ண முடியாது. சரி, மத்தியானம் ஜோம் பண்ணுவோம், சாயங்காலம் ஜோம் பண்ணுவோம். கவனிச்சு பாருங்க, ஒரு வீடியோ கேம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தது. பிறகு அந்த வீடியோ கேம் விளையாடக்கூடாதுன்னு ஜெபித்து அதை ஜெயித்த பிறகு கர்த்தர் கிருபை தந்தார். இன்னைக்கு ஏசப்பா கிருபையில பாத்தீங்கன்னா வீடியோ கேமுங்கிறத பார்த்து இருபது வருஷம் ஆகுது. எதுக்கு இதை சொல்றேன்? ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கான். பாவத்துக்கு மட்டுமில்லை, ஏதோ ஒரு அந்தரங்க கிரியைகளுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறான். அந்த அடிமைத்தனம் அவனுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டு இருக்கிறது. நீங்க நினைப்பீங்க, அண்ணே ஞாயிற்றுக்கிழமை ஆனா நான் கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளையாட போவேன். தப்பா? தப்பு இல்லை, விளையாடலாம், விளையாடுறது தப்பு இல்லை. ஆனா ஒரு நாள் உங்க ஆலயத்துல ஒரு பிரதிஷ்டை வருது, மத்தியானம் யூத் மீட்டிங் வச்சிருக்காங்க. வருஷத்துல ஒரு நாள் யூத் மீட்டிங்க்கு நீ வரக்கூடாதபடி ஞாயிற்றுக்கிழமை தான் நான் விளையாடுவேன்னு சொல்லி யூத் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு விளையாட போறீங்களா? இதான் அடிமைத்தனம்.
புரியுதா? ஆமா, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட என்ன குறை இருக்குன்னு பார்த்தா குறை பெருசா தெரியாது, ஆனா அடிமைத்தனம் இருக்கும். சில தாய்மார்கள் பாருங்க, காலையில அஞ்சு மணிக்கு விடியற்காலம் ஆராதனைக்கு ஆலயத்துக்கு வருவாங்க. ஆனா சாயங்காலம் ஆறு மணிக்கு டிவி முன்னாடி போய் நாடகம் பார்ப்பாங்க. விட மனசு இருக்காது. எப்படி ஆலயத்துக்கு வாஞ்சியா போறாங்களோ அதே வாஞ்சியோட டிவி முன்னாடி உட்கார்ந்து நாடகம் பார்க்கிறது. பிரியமானவர்களை, ஒருவன் எதினால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அடிமையா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்க உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்த பாவ காரியத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்றால், ஜெயிப்பீர்கள் என்றால் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா. என் நண்பன் ஒருவன் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தான். அவனுக்காக நாங்க ஜெபம் பண்ணோம். அவன் ஜெபத்துக்கே வரமாட்டான். அப்ப நான் அவன்கிட்ட விளையாட்டா சொன்னேன், நீ மட்டும் டெய்லி ஜெபத்துக்கு வா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு. அவன் சொன்னான், இவ்வளவுதானா, டெய்லி ஜெபத்துக்கு வந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? வாரேன். பாருங்க, டெய்லி எங்க கூட ஜெபத்துக்கு வருவான். மூன்று மாசம் ஜெபிக்க வந்தாங்க. அவனுக்கு சரீரத்திலிருந்து வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தார். அவனுக்கு நல்ல அரசாங்க ஆசிரியர் வேலை கொடுத்தார். வீடே இல்லாம இருந்த அவனுக்கு ரெண்டு இடம் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல வீடு கட்ட கர்த்தர் கிருபை கொடுத்தார். இன்றைக்கு அவனுக்குன்னு சொந்தமா ஒரு காரும், அவன் போற சபை ஊழியருக்குன்னு ஒரு சொந்த காரும் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவனை ஆசீர்வதித்தார். எதுக்கு சொல்றேன்னா, நீங்க எதினால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ அதை ஜெயித்து அதை விட்டு வெளியே வாங்க, எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஜூன் மாதத்துல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டு கர்த்தருக்குள் மகிமையாய், சாட்சியாய், ஆசீர்வாதமாய் வாழ அவர் உங்களை வாழ்த்துகிறார். நாம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான் என்று சொன்னது போல இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பாவ அடிமைத்தனத்தை ஜெயித்து எழும்ப நீர் கிருபை தருவீரா. இந்த பூமியை இவர்கள் சுதந்திரிக்கணும். சரீரத்துல நல்ல தெய்வீக சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்ளணும். ஆவில இருக்கிற கலக்கத்தையும் பயத்தையும் எடுத்து போட்டு ஆவில சமாதானமும் சந்தோஷமும் வாழ்றதுக்கு உதவி செய்யணும். ஆண்டவரே, உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் என்னென்ன நன்மைகளை சுதந்திரிக்கவில்லையோ, இதுவரைக்கும் என்னென்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த நாட்களுக்கு பிறகு அந்த நன்மைகளை சுதந்திரிக்கவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லாவற்றையும் சுதந்திரிக்கட்டும்ப்பா. பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளட்டும், வீடு வாசல்கள் உண்டாகட்டும், சரீர சுகம் உண்டாகட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும். ஆண்டவரே, நல்ல ஒரு செழிப்பான புது வாழ்க்கை உம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வாய்க்கட்டும் என்று ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஒரு ஐந்து நிமிடமோ ஒரு நிமிடமோ என்னையும் நமது ஊழியத்தை நினைவு வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இது என்னை அதிகமாய் தாங்கும், பலப்படுத்தும். நான் இன்னும் ஆண்டவருக்காக எழும்பி ஓடுவதற்கு பிரயாசப்பட போதுமானதாக இருக்கும். உங்கள் ஜெபங்களில் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். God bless you.